إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உலகில் வாழக்கூடிய மக்கள் பலதரப்பட்ட நேரங்களில் இப்படி இப்படி எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன, இதற்கான தீர்வு என்ன, இதற்கான சொல்யூஷன் என்ன, எப்படி இந்த பிரச்சனையை தீர்வு காண்பது, எப்படி இந்த பிரச்சனைக்கு முடிவெடுப்பது என்றெல்லாம் பொதுவாகவே மக்கள் திகைத்து போயிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதை கேள்விகளாக கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். மார்க்கத்தின் அடிப்படையில் குர்ஆன், ஹதீஸ் பலதரப்பட்ட தத்ரூபமான சில விஷயங்களை அல்லாஹ்வின் மூலமாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் அல்லாஹு தாலா இந்த தீனில் தெளித்து வைத்திருக்கின்றான். ஏராளமான விஷயங்களை அதற்கான சொல்யூஷனாக தேடி கொடுத்து இருக்கின்றான். முழுக்க முழுக்க ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்கின்றானோ முதலில் அதன் அடிப்படையில் வந்து விடுங்கள். அதன் அடிப்படையில் வந்ததற்கு பின்னால் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய தீர்வு என்பது ஒரு நபருக்கல்ல, உலகத்தில் எல்லோருக்குமே அது மிக தெளிவாக புரிய வரும். இப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு இடங்களிலும் பலதரப்பட்ட தீர்வுகளை பற்றி பேசுகின்றான். சில நேரங்களில் சில விஷயங்களை செய்யுங்கள் என்று பேசுகின்றான், சில சூறாக்களில் சில விஷயங்களை செய்யாதீர்கள் என்று பேசுகின்றான். இவை யாவுமே கட்டளையாக பிறப்பிக்கின்றான் அல்லாஹு தாலா, இதை செய்ய வேண்டாம். இப்படி சூரத்துல் கஹஃபிலே இருக்கக்கூடிய செய்ய வேண்டாம் என்று அல்லாஹு தாலா தடுக்கக்கூடிய பத்து விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மன் கரஅ சூரத்தல் கஹ்ஃபி யௌமல் ஜுமுஅதி, வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹ்ஃபை யார் ஓதுவாரோ, அல்லாஹ லஹு மினன் நூரி மா பைனல் ஜுமுஅத்தைன், இரண்டு ஜும்ஆக்களுக்கு மத்தியில் அது அவருக்கு ஒளியாக மாறி இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இரண்டாவது, மன் ஹஃபில அஷ்ர ஆயத்தின் மின் அவ்வலி சூரத்தல் சூரத்தில் கஹ்ஃபி, சூரத்துல் கஹ்ஃபுடைய முதல் பத்து வசனங்களை யார் மனனம் செய்து வைப்பாரோ, உசிம மினத் தஜ்ஜால், தஜ்ஜாலிடமிருந்து அது அவருக்கு பாதுகாப்பாக இருக்கும். சஹீஹ் முஸ்லிமில் எட்நூத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் இருப்பதை நீங்கள் காணலாம். ஒரு ஹதீஸ் உங்களுக்கான பாதுகாப்பு என்று பேசுகின்றது. இன்னொரு ஹதீஸ் எந்த குழப்பத்தில் நீங்கள் இருக்கிறீர்களோ ஆக பெரும் குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பம், அந்த குழப்பத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக சூரத்துல் கஹ்ஃபை எடுங்கள் என்று இன்னொரு ஹதீஸ் பேசுகின்றது. இந்த சூராவில் நான்கு முக்கியமான விஷயங்களை பற்றி அல்லாஹு தஆலா பேசியிருக்கின்றான். ஒன்று, குகை தோழர்களை பற்றி பேசுகின்றான். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் இந்த சூராவினுடைய பேசும் பொருளாக, மைய பொருளாக, மைய கருத்தாக அதுவே இந்த சூராவிற்கு பெயராக வந்திருக்கின்றது, சூரத்துல் கஹ்ஃப் என்று. அஸ்ஹாபுல் கஹ்ஃப், குகை தோழர்களை பற்றி அல்லாஹு தஆலா பேசியிருக்கின்றான். பின்பு அதே போன்று இரண்டு சகோதரர்கள் செல்வ நிலையில் ஒருவர் தடுமாறுகின்றார், ஒருவர் அவருக்கு அறிவுறுத்தல்களை கூறுகின்றார். மூன்றாவது அறிவின் தேடல். அறிவு சம்பந்தமாக ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் நடக்கக்கூடிய மிக அழகான சம்பாஷணை. ஹதீர் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஆசிரியருக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்கிற மாணவருக்கும் நடந்த மிகப்பெரிய ஒரு கல்வியின் சம்பாஷணையை அறிவின் தேடலாக அல்லாஹு தஆலா இங்கு பேசி இருக்கின்றான். நான்காவது அதிகாரத்தை பற்றி, தில்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து ஹிலாஃபத்தை பற்றி அல்லாஹு தாலா அதிகார தோரணை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் அல்லாஹு தாலா இந்த நான்கு மைய கருத்துக்களை இந்த சூராவில் பேசி இருக்கின்றான். நான்கு விஷயங்கள். இப்ப இந்த நான்கையும் ஒவ்வொன்றையும் படித்தால் நான் சுருக்கமாக சொல்கின்றேன். முதலாவது அஸ்ஹாபுல் கஹஃபுடைய விஷயம், ஈமானுக்கு நேர்ந்த சோதனை, ஈமானுக்கு நிகழ்ந்த சோதனை, ஈமானை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இது அஸ்ஹாபுல் கஹ்ஃப் கிட்ட போய் தேடுங்க. அதே போன்று செல்வ நிலை, செல்வத்தில் நடந்த சோதனை, செல்வத்தில் வந்த ஃபித்னா, எப்படி தவக்குல் வைக்க வேண்டும் என்பது அந்த இரண்டு சகோதரர்களில் ஒருவர் இன்னொருவருக்கு அறிவுறுத்துகின்றார். அதை அங்கிருந்து நீங்கள் எடுங்கள். அதே போன்று மூன்றாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் முஸ்தாத் ஹதீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த அந்த அறிவின் சம்பாஷணை, அறிவுக்குள் வரக்கூடிய ஃபித்னா சோதனை, அதை எப்படி கையாள வேண்டும் என்று அங்கிருந்து நீங்கள் எடுங்கள். நான்காவது, ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அதிகார தோரணை ஹிலாஃபத்திற்கு வர வேண்டும், அப்படி வந்தால் எப்படி ஆள வேண்டும், எப்படி அரசாட்சி செய்ய வேண்டும் என்ற இந்த விஷயத்தை அதிகார தோரணையில் வரக்கூடிய ஃபித்னாவிற்கு துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹு தஆலா பதில் கூறுகின்றான். அதற்கான விஷயத்தை அங்கு எடுங்கள். இப்போ ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் முதல் விஷயத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கும், சபுர், பொறுமை. அஸ்ஹாபுல் கஹ்ஃப் எப்படி பொறுத்து கொண்டார்களோ, அல்லாஹ்வினுடைய முடிவு வரைக்கும் அல்லாஹ்வினுடைய தீர்வு வரைக்கும் பொறுத்து கொண்டார்களோ, இந்த பொறுமை உங்களை நீங்கள் அதிலிருந்து எடுக்கலாம். அதே போன்று இரண்டாவது, இரண்டு சகோதரர்கள் செல்வ நிலை ஃபித்னாவில் இருந்து தவக்குலை நீங்கள் எடுக்கலாம். எப்படி தவக்குலோடு இருக்க வேண்டும், எப்படி அல்லாஹ்வின் மீது ஆழமாக நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும் என்ற தவக்குலை நீங்கள் எடுக்கலாம். அதே போன்று இந்த அறிவினுடைய ஃபித்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹதீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த சம்பாஷணையில் நீங்கள் பணிவை நீங்கள் எடுக்கலாம். எப்படி பணிவாக இருக்க வேண்டும். கல்வியை தேடக்கூடிய தாலிபுல் இல்ம் முந்திரி கொட்டையை போன்று முந்துவது கூடாது. உஸ்தாத் எதை பேசுகிறாரோ அதற்கு செவிசாய்க்க வேண்டும், அதை கேட்க வேண்டும் என்ற இந்த நிலையை அல்லாஹு தாலா பணிவினுடைய பதிலாக அல்லாஹ் அங்கு தருகின்றான். நான்காவது, அதிகாரத்தில் வரக்கூடிய ஃபித்னாவிற்கு நீதி உணர்வு எப்படி இருக்க வேண்டும், அதில் நீதத்தோடு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பதிலாக அந்த இடத்திலிருந்து அல்லாஹு தாலா தருவதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அஸ்ஹாபுல் கஹஃபை பற்றி பேசுகின்றான். பேசக்கூடிய நேரத்திலேயே அல்லாஹு அஸ்ஹாபுல் கஹஃபை பற்றி மிக தெளிவாக பேசி முடித்துவிட்டு, இந்த விஷயத்தில் விவாதம் செய்பவர்களும் இருக்கிறார்கள், அவர்கள் விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொள்பவர்களும் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசிட்டு அல்லாஹு தாலா நமக்கு இடக்கூடிய முதல் கட்டளை ஃபலா துமாரி ஃபீஹிம் இல்லா மிராஅன் லாஹிரா. அஸ்ஹாபுல் கஹஃபை பற்றி, குகை தோழர்களை பற்றி அல்லாஹ் என்ன பேசியிருக்கின்றானோ, மேலோட்டமாக வெளிப்படையாக மேலொழுக்கமாக எதை உங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றானோ அதை தவிர மற்ற எந்த விஷயத்திலும் நீங்கள் விவாதிக்காதீர்கள், அதை பற்றி சென்று விவாதிக்காதீர்கள். அல்லாஹ் தஆலா பேசுறான். இப்ப இது குகை தோழர்களுக்கான விஷயம் மட்டுமல்ல, எந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா வெளிப்படையாக பேசிவிட்டு இதில் நீங்கள் விவாதிக்க வேண்டாம் என்று தடுக்கின்றானோ ஒட்டுமொத்த விஷயங்களும் தக்தீரை பற்றி விவாதிக்காதீர்கள், அல்லாஹை பற்றி விவாதிக்காதீர்கள், அல்லாஹ் எதை தடை செய்தானோ அந்த விவாதத்திற்குள் செல்லாதீர்கள். ஃபலா துமாரி ஃபீஹிம், அதில் உங்களுடைய சந்தேக எண்ணங்களை நுழைத்து இது இப்படி இருக்கலாம், அது அப்படி இருக்கலாம், இது இப்படித்தான் இருக்கும், நீங்களாக ஒரு விளக்கத்தை கொண்டு ஃபலா துமாரி ஃபீஹிம், அதில் உங்களுடைய விவாதங்களை நுழைத்து நீங்களாக மிடுக்காக ஒவ்வொரு நோக்கத்திற்காக உள்ளுக்குள் நுழைந்து நீங்கள் விவாதத்தை மேற்கொள்ளாதீர்கள். விவாதம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. இதே சூரத்துல் கஹ்ஃப்ல இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா பேசுறான், வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா. இந்த குர்ஆனை மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக பலதரப்பட்ட உதாரணங்களை கொண்டு நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். வலகது சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் குர்ஆனி லின்னாசி மின் குல்லி மஸல். ஆனா மனிதன் உதாரணத்தை கொண்டு அல்லாஹு தஆலா எந்த ஈமானை புரிய வைக்க விரும்புகின்றானோ அந்த ஈமானை விட்டுவிட்டு வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்பவனாக இருக்கின்றான். முதல் கட்டளை ஃபலா துமாரி ஃபீஹிம் இல்லா மிராஅன் லாஹிரா, வெளிப்படையாக அல்லாஹு தஆலா எதை பேசினானோ அதை தவிர்த்து இவ்விஷயத்தில் நீங்கள் தர்க்கித்துக் கொண்டு இருக்காதீர்கள், சந்தேக பார்வையோடு அதை நீங்கள் பேசிக்கொண்டு இருக்காதீர்கள். நம்பர் இரண்டு, இதே அஸ்ஹாபுல் கஹ்ஃபுடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான், வலா தஸ்தஃப்தி மின்ஹும் அஹதா. இவர்களை பற்றி யாரிடத்திலும் சென்று நீங்கள் தீர்ப்பு கேட்காதீர்கள். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் யார் தெரியணுமா? உங்களுக்கு அதை பற்றி தெளிவு வேண்டுமா? குர்ஆனுக்கு வாங்க. சூரத்துல் கஹ்ஃப் என்ற ஒரு அத்தியாயத்தை நான் இறக்கி வைத்திருக்கிறேன், அதை படியுங்கள். திரும்ப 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 படியுங்கள், புரிந்து உணர முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ்வே அந்த தெளிவை உங்களுக்கு கொடுப்பான். இவர்களை பற்றி யாரிடத்திலும் சென்று நீங்கள் தீர்ப்பு கேட்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னவென்றால், பிறர் விஷயத்தில் தீர்ப்பிற்கு நீங்கள் செல்லாதீர்கள். தீர்ப்பு என்பது அங்கு வழங்கப்படும், அல்லாஹ் கொடுப்பான். இதை அல்லாஹ் தஆலா காட்டமா பேசுறான். வகாலத்தில் யஹூது லைஸத்தின் நஸாரா அலா ஷை வகாலத்தின் நஸாரா லைஸத்தில் யஹூது அலா ஷை. யஹூதிகள் சொன்னார்கள் நாங்கள் தான் பெஸ்ட், யூதர் நஸ்ரானிகள் ஒன்றும் இல்லை. நஸ்ரானிகள் சொன்னார்கள் நாங்கள் தான் பெஸ்ட், யஹூதிகள் ஒன்றும் இல்லை. இதை பார்த்து கொண்டிருந்த சிலரும் ஆமாமா இவங்க தான் பெஸ்ட், இவர்கள் ஒன்றும் இல்லை என்று கூறினார்கள். இன்னும் சிலர்கள் ஆமாமா இவங்க தான் பெஸ்ட், அவர்கள் ஒன்றும் இல்லை என்றெல்லாம் கூறினார்கள். அல்லாஹு தஆலா பேசுகின்றான், ஃபல்லாஹு யஹ்குமு பைனக்கும் யௌமல் கியாமா. உங்களுக்கு மத்தியில் எதை பற்றி நீங்கள் தர்க்கித்துக் கொண்டிருந்தீர்களோ, ஃபீமா குன்தும் ஃபீஹி தக்தலிஃபூன், அதை பற்றி அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். இப்ப இந்த இரண்டு விஷயங்களையும் அல்லாஹு தஆலா சொல்லிட்டு மூன்றாவது விஷயத்தை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாஇலுன் ஸாலிக கதா. குகை தோழர்களில் எழுந்தார்கள், முன்னூறு வருடங்களுக்கு பின்னால் எழுந்தார்கள். எழுந்து ஒருவர் இன்னொருவரை அனுப்பி வைக்கிறார், வெளியே கடைக்கு அனுப்பி வைக்கிறார். இந்த நேரத்தில் அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய வார்த்தை, வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாஇலுன் ஸாலிக கதா இல்லா ஐ யஷா அல்லாஹ். நாளைக்கு நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, ஒரு காரியத்தை செய்ய போகிறீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர என்ற வார்த்தையை கொண்டே தவிர நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்ற குர்ஆனுடைய வாக்கியம். அல்லாஹு தாலா நாளைய தினம் நான் சொன்னேன் அது நடந்துருச்சு, நான் நினைத்தேன் அது நடந்துருச்சு, அப்படி அல்ல, அப்படி அல்ல. நான் நினைத்து இருந்தாலும் நான் சொல்லி இருந்தாலும் அல்லாஹ் நாடாமல் அது நடக்கவில்லை, அல்லாஹ்வினுடைய நாட்டப்படிதான் அது நடந்து கொண்டிருக்கின்றது என்ற தொனியில் எவர் வாழ்க்கையை தவக்குலோடு அதை எடுத்துக்கொள்வாரோ அவர்களை பற்றி இங்கு பேசப்படுகின்றது. வெறுமனே இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் வார்த்தைக்காக அல்ல. நடந்து முடிந்த ஒன்று அல்லாஹ்வினுடைய நாட்டப்படிதான் நடந்தது. நடக்க இருக்கின்ற ஒவ்வொன்றுமே அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருந்தால்தான் நடக்கும் என்பதில் ஆழமான நம்பிக்கையை முதலில் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுதான் இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். இத உள்ளுக்குள்ள ஈமான் இல்லாமல் வெறுமனே வார்த்தை வழியாக ஒருவர் இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறார்னா, ஈமான் இல்லாமல் தொழுதால் எந்த நன்மையும் எப்படி இல்லையோ அதே போன்றுதான் இவருடைய இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ்.
அதே போன்று ஒருவர் கடை திறக்கின்றார். கடையை திறந்ததுமே என்ன சொல்லணும் அப்படின்றதும் சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லப்பட்டிருக்கு. வலௌலா இஸ் தகல்த ஜன்னதக குல்த மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹ். செல்வ நிலையில் இருந்த அந்த சகோதரருக்கு ஏழை நிலையில் இருந்த இந்த சகோதரர் அறிவுறுத்துகின்றார், உன்னுடைய தோட்டத்திற்குள் நீ நுழைந்ததுமே ஏன் இப்படி சொல்லவில்லை, ஏன் இப்படி நீ சொல்லல? எந்த வார்த்தை? மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லா என்ற இந்த வார்த்தையை நீ மொழிந்திருக்க வேண்டாமா, நீ இப்படி சொல்லி இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். இந்த இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் கூட அதையும் நான் சேர்த்து சொல்லிக்கிறேன். இப்போ ஒவ்வொரு நபர்களும் உங்களிடத்தில் அல்லாஹு தாலா கொடுத்த நிஅமத் ஏதேனும் இருக்குது. உங்களுடைய கார் வாகனம் நீங்கள் ஓதக்கூடிய வழமையான துஆ ஓதியதற்கு பின்னால் மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லா. ஒரு கடைக்குள் நீங்கள் செல்கிறீர்கள், உங்களுடைய வியாபாரம் துவங்குவதற்கு முன்னால் மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லா, அல்லாஹ் நாடியது நமக்கு கிடைத்திருக்கின்றது, அல்லாஹினுடைய ஆற்றலை கொண்டே தவிர எந்த ஆற்றலும் எனக்கு இல்லை, அல்லாஹு தாலா எப்படி சுழற்றுகின்றானோ அப்படித்தான் நான் சுழல்கின்றேன், எனக்கு எந்த சக்தியும் இல்லை என்ற வாக்கியத்தை தவக்குலோடு நம்பிக்கையோடு ஆழமாக பேசுவதை சூரத்துல் கஹ்ஃப் குகை தோழர்களுடைய விஷயத்தில் பேசி காட்டுகின்றது. இன்ஷா அல்லாஹ்வை கொண்டும் மாஷா அல்லாஹ்வை கொண்டும் ஒருவருக்கொருவர் அறிவுறுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். குகை தோழர்களுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா நட்பின் இலக்கணத்தையும் பேசுகின்றான். ஒரு நண்பர் இன்னொரு நண்பருக்கு இன்ஷா அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றார். ஒரு நண்பர் இன்னொரு நண்பருக்கு துஆவை பற்றி நினைவு கூறுகின்றார். இப்படி இருக்க வேண்டுமே தவிர நட்புகள் நட்புகள் தவறானதின் பக்கம் இழுக்கக்கூடியதாக, கேடா நட்பு கூடா கூடா நட்பு கேடாய் போய் முடியும் என்பதை போன்று நல்ல நண்பர்களை தேர்வு செய்யுங்கள். உங்களை தீனின் பக்கம் அழைக்கக்கூடிய நண்பர்களை தேர்வு செய்யுங்கள். இஸ்லாத்தை எடுத்து உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நண்பர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அஸ்ஹாபுல் கஹ்ஃபினுடைய சகோதரர்களை போன்று. இது மூன்றாவது. நம்பர் நான்கு. நான்காவது விஷயத்தை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான். மனசுல கவலையா இருக்கு, மனசுல நிம்மதியே இல்ல, நிம்மதிக்கு அல்லாஹு தாலா பேசுகின்றான். வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தல் ஹயாத்தித் துன்யா வலா தஅது ஐனாக. உங்களுடைய கண்களை உங்களுடைய கண்களை உங்களுக்கு மேலாக யார் இருக்கிறார்களோ, வசதியில், பதவியில், புகழில், என்னமோ உங்களுக்கு மேலாக யார் இருக்கிறார்களோ அவர்களின் மீது, அவர்களுடைய சொத்தின் மீது, அவர்களுடைய பலத்தின் மீது, அவர்களுடைய அதிகாரத்தின் மீது உங்களுடைய கண்களை அவர்களின் மீது அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காதீங்கன்ற அல்லாஹ் தஆலா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒருவர் தன்னுடைய செல்வ நிலையை சதக்காவை கொண்டே கொடுத்து கொண்டிருக்கிறார் இரவும் பகலுமாக. இப்ப இவரை பார்த்து நீங்கள் பொறாமைப்படலாம், எனக்கும் ரப்பே இப்படி கொடுத்தால் நானும் சதக்கா செய்வேனே என்று நீங்கள் பொறாமைப்படலாம். அல்லாஹு தாலா ஒருவருக்கு இல்மை கொடுத்திருக்கின்றான், அதை அவர் மக்களுக்கு எடுத்து எடுத்து கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார் குர்ஆனை. இவரை பார்த்து நீங்கள் பொறாமைப்படலாம், ரப்பே எனக்கும் இல்மை தந்தால் நானும் மக்களுக்கு அதை எத்தி வைத்துக் கொண்டே இருப்பேனே இப்படின்ற இந்த ரெண்டு விஷயத்தை தவிர ஏனைய எந்த விஷயத்திலும் பொறாமை கொள்வதற்கான விஷயத்தை இஸ்லாம் தரவில்லை, அனுமதியை இஸ்லாம் வழங்கவில்லை என்பதை பார்க்கிறோம். இதைத்தான் அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். உலக ஆடம்பர விஷயத்தில் உங்களுடைய பார்வையை உங்களுடைய பார்வையை மேலானவர்களின் மீது வைத்துக் கொண்டே இருக்காதீர்கள். அப்படின்னா என்ன? உலகத்தில் எது தேவையோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், ஆடம்பரமான விஷயத்திற்கு ஆசைப்படாதீர்கள். அல்லாஹ் உலகத்தை உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து போட்டு விடுவான். இதை அல்லாஹு தாலா நான்காவது விஷயமாக இங்கு பேசுகின்றான். பின்பு ஐந்தாவது, வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா. நம் நம்முடைய வசனங்களை விட்டு எவன் புறக்கணித்து இருக்கக்கூடிய உன்னுடைய உள்ளங்களை நாம் அவனை திருப்பி விட்டோம். அதாவது ஒரு சில மனிதர்கள் இந்த உலகத்தில் பாவிகளாக வாழ்கிறார்கள். பாவிகள், அந்த பாவிகள் எண்ணற்ற பாவங்களை செய்து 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 அல்லாஹு தாலா அவர்களை பாவங்களில் இருக்கக்கூடியவர்களாகவே விட்டு விட்டான். அவர்களுக்கு எந்த உபதேசமும் காதில் கேட்காது. குர்ஆனோ ஹதீஸோ அல்லாஹ்வினுடைய உபதேசம் குர்ஆன் ஹதீஸ் அவர்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ளாது. இப்படி இருப்பாங்களே சில பேர், அவர்களிடத்தில் சென்று நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்படாதீர்கள். அவன்கிட்ட போய் யோசனையை கேட்காதீங்க. அவன் தீனுக்கு தலைவனாக இருக்கவோ, ஒரு குழுவுக்கு தலைவனாக இருக்கவோ, பள்ளிவாசலுக்கு முத்தவல்லியாக இருக்கவோ தகுதி இல்லாதவர் என்று அல்லாஹ் பேசி காட்டுகின்றான். இது அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஐந்தாவது விஷயம். நம்பர் ஆறு, நம்பர் ஆறை நீங்கள் சென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடக்கக்கூடிய இந்த சம்பாஷணையை பற்றி அல்லாஹு தஆலா பேசுகின்றான். முதலாவது மாணவருக்கான உபதேசம். மாணவருக்கான உபதேசம் ஆசிரியரின் மூலமாக அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபலா தஸ்அல்னி அன் ஷைஇன் ஹத்தா உஹ்திஸ லக மின்ஹு திக்ரா. என் கூட நீங்க இருக்கணும் அப்படின்னா, என் கூட இருந்து நீங்கள் கல்வியை பயில வேண்டும், நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்திருக்கிறீர்கள். அப்படியாயின் என் கூட நீங்க இருக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் இணைந்ததற்கு பின்னால் என்னவெல்லாம் நடக்க போகுதோ அதுவெல்லாம் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் நடக்கும் போது நானாக அதை பற்றி பேசும் வரைக்கும் நீங்கள் எதுவும் என்கிட்ட கேள்வியா கேட்கக்கூடாது. இதுதான் மாணவருக்கு ஆசிரியர் போடக்கூடிய முதல் கண்டிஷன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமயங்களில் சஹாபாக்களுக்கு அறிவுறுத்தி கொண்டிருப்பார்கள். சபை முடியவே முடியாது, பேச்சு முடியாது. திடீரென்று ஒருவர் ஒரு கேள்வியை கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சை ஒரு கணம் நிறுத்திவிட்டு அவருடைய கேள்விக்கு பதிலும் சொல்ல மாட்டார்கள், தன்னுடைய பேச்சை நிறுத்தவும் மாட்டார்கள், தொடர்ந்து செல்வார்கள். என்ன பேசிக்கிட்டு வந்தாங்களோ அது அப்படியே போய்கிட்டு இருக்கும். அவர் உட்கார்ந்துருவார், கேள்விக்கு பதில் வரலன்னு உட்கார்ந்துருவார். இப்ப சபை முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அறிவுறுத்துவார்கள், இப்படி கேள்வி கேட்டீங்களேப்பா, நடுவுல யார் அது எந்திரிங்க. அப்ப அவர் எந்திரிச்சு கேள்வியை கேட்டால் ஒரு சில நேரங்களில் மீண்டும் அதற்கான பதிலை கொடுப்பார்கள். ஒரு சில நேரங்களில் இப்படி சொல்லி இருக்கின்றார்கள், நான் எதை உங்களுக்கு சொல்கின்றேனோ அதை அப்படியே கேட்டு பழகுங்கள், அதுல கேள்வியை கேட்காதீங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவை நாடுகின்றான், நீங்களாக கேள்வி கேட்டு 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 அதை கடினமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் பேசியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்றாங்க. பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? தங்களுடைய இயல்பான குணத்தில் சில நேரங்களில் கேள்வியை கேட்டு விட்டாங்க. திரும்ப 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 கேள்வி கேட்டுட்டாங்க. இப்படி கேள்வி கேட்டதற்கு பின்னால் அப்ப ஹதீர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொன்னாங்க, என்ன அக்ரிமெண்ட்ல என்கிட்ட நீங்க சேர்ந்தீங்க, எந்த விஷயத்தை உங்களுக்கு நான் முதலாவதாக அறிவுறுத்தினேன் அப்படின்னு சொல்லும் போது இப்ப மாணவர் சைட்ல இருந்தும் அல்லாஹ் தஆலா பேசுறான். ஆசிரியர் சைடிலிருந்து பேசிய ரப்புல் ஆலமீன் மாணவரின் சார்பாகவும் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். யாரேனும் ஒருவர் மறதியில் ஒரு தவறு செய்து விட்டால், நல்லா கவனிக்கணும், மறதியில் ஒரு தவறை செய்து விட்டால் அந்த தவறுக்காக மன்னிப்பை கேட்கிறார் என்றால் அந்த மன்னிப்பையும் அவருடைய மறதியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ற அல்லாஹ் தஆலா. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, லா துஆஹிதினி பிமா நசீது, நான் மறந்துவிட்ட விஷயத்தை எனக்கு நீங்கள் குற்றம் பிடிக்காதீர்கள், உங்களை எதிர்த்து பேசணும்ன்றது என் நோக்கம் இல்லை, என்ன அக்ரிமெண்ட் போட்டேன்றதை நான் மறந்துட்டேன், உங்ககிட்ட நான் என்ன அக்ரிமெண்ட் போட்டேனோ நீங்களா சொல்லாத வரைக்கும் நான் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு நம்ம அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்ட உண்மை. அதை எதிர்க்கணும் அதை முறிக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. ஆனால் இப்படி ஒரு அக்ரிமெண்ட் நடந்ததை நான் மறந்துட்டேன். நான் மறந்து விட்ட விஷயத்திற்கு என்னை நீங்கள் குற்றம் பிடிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் பணிவோடு பேசுவதை ஒரு முறை இரண்டு முறை ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கிறார்கள். ஏற்கிறாங்க, ஏற்கணும். ஒரு மனிதர் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா விட்டுருங்க. மறதி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது. மெத்தன போக்கு என்பது வேறு, வேண்டும் என்றே அதை தள்ளி போடுவது என்பது வேறு. ஆனால் உண்மையாகவே ஒருவர் தான் மறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அதை விட்டுவிட வேண்டியதுதான். அல்லாஹ் மறதியை மன்னிக்கின்றான். மறதியில் நடந்துவிட்ட விஷயத்தை மன்னிக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஹதீஸில் இருப்பதை இங்கும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாணவராக சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எட்டாவது விஷயமாக தொடர்ந்து பேசுகின்றார்கள், வலா துர்ஹிக்னி மின் அம்ரி உஸ்ரா, நான் மறந்து செஞ்சிட்டேன்னு சொல்றேன், நான் மறதியில் செய்து விட்டேன் என்று சொல்கின்றேன். மறதியில் செய்த விஷயத்திற்கு நீங்கள் குற்றம் பிடிக்காதீர்கள். ஒருவேளை நான் மறதியில் செய்ததையும் நீங்கள் குற்றம் பிடிப்பீர்களேயானால் என்னுடைய காரியங்களை நீங்கள் கடினமாக்கி விடுவீர்கள், என் காரியங்களை நீங்கள் கடினமாக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுவதை நீங்கள் குர்ஆனிலே பார்க்கலாம். இந்த ஹதிர் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் மாணவருக்கான ரெண்டு விஷயம் நல்லா கவனிக்கணும். இந்த நான்கு லா, முதலாவது லா ஹதிர் அலைஹிஸ்ஸலாமுக்குரியது, இரண்டாவதும் மூன்றாவதும் மாணவராக ஆசிரியரிடத்தில் தன்னுடைய பலவீனத்தை, மறதியையும் மறதியால் நான் செய்துவிட்ட விஷயத்திற்கும் நீங்கள் என்னை குற்றம் பிடித்தால் என்னுடைய காரியங்கள் கடினமாக ஆகிவிடும், கடினமாக்காதீர்கள் என்று கெஞ்சுவது, பணிவை காட்டுவது, இது மூன்றாவது. இப்போ நான்காவது லா, இப்போ கடைசியாக ஆசிரியர் இந்த சப்ஜெக்டை முடிக்கிறாரு. எப்படி முடிக்கிறார் பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை எஸ்கியூஸ் கொடுத்துட்டாங்க. எஸ்கியூஸ் கொடுத்ததுக்கு அப்புறமும் தன்னை திருத்திக் கொண்டிருக்க வேண்டும். இப்படி மாறாமல் மீண்டும் மீண்டும் இருந்து கொண்டே இருந்தால் ஆசிரியர் மாணவரிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லி முடிக்கின்றார். ஃபலா துசாஹிபினி, ஃபலா துசாஹிபினி, இதுக்கப்புறம் செட் ஆகாது, நீங்க உங்க வழியை பாருங்க, நான் என் வழியை பார்க்கிறேன். எத்தனை விஷயங்களுக்கு அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்படுது பாருங்க, எத்தனை விஷயங்கள். முதல் அக்ரிமெண்ட்ல இப்படி செய்யாதீர்கள், மறந்துவிட்டு செய்ததை குற்றம் பிடிக்காதீர்கள், அப்படி குற்றம் பிடித்தீர்களானால் எனக்கு காரியங்கள் கடினமாகிவிடும், கடினமாக்காதீர்கள். பின்பு ஒரு நபர் தன்னுடைய தவறிலேயே தொடர்ந்து இருப்பாரேயானால் அவருடைய மெத்தன போக்கிலும் அவருடைய கடினமான, அதாவது அவருடைய பொடுபோக்கிலும் லேசினஸ் அதிலேயே அவர் தன்னை தொடர்ந்து இருக்கிறார் அப்படின்னாக்கா அப்போது ஒருவர் என்ன செய்யணும் அப்படின்னா அவரை வச்சுக்கிட்டே மாரடிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அவருடைய கஷ்டம் அவருக்காக படைக்கப்பட்ட ஒரு உஸ்தாதோ அல்லது ஒரு முதலாளியோ அவருக்கென்று இருப்பார். அவரை சலாம் சொல்லி நல்ல முறையில் அனுப்பி வச்சிடணும். உங்களுக்கான ஒருவர் இருப்பார், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அவரை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிட வேண்டியதுதான். ஃபலா துசாஹிபினி, இனி உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி இந்த ஆசிரியர் மாணவர் என்ற பந்தத்தை ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முடிக்கிறார்கள். இதை நீங்கள் உலகத்தினுடைய எந்த விஷயத்திலும் நீங்கள் ஒத்து பார்க்கலாம், எல்லா விஷயத்திலும் எல்லா இடங்களிலும் நீங்கள் இதை சேர்த்து பார்க்கலாம். இப்போது ஒன்பது லாவை நாம் பேசியிருக்கின்றோம். லா லா லா, இதை செய்யாதீர்கள், இதை செய்யாதீர்கள். பத்தாவது சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசி வசனத்திற்கு நீங்கள் செல்வீர்களேயானால் இந்த ஒன்பதும் எப்போது உங்களுக்கு சாத்தியப்படும், எப்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். இதைத்தான் பயானுடைய துவக்கத்தில் நான் கூறினேன். ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக இடையிலிருந்து ஒரு காடை உருவுற மாதிரி, நடுவுல இருந்து உருவி எடுக்கிற மாதிரி அந்த ஆயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு பிரச்சனைக்கு தீர்வில்லையே, அப்படி இல்லை.
பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. ஒட்டுமொத்தமான பேக்கேஜையும் நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் உங்களிடத்தில் பேசுவான், அல்லாஹ் உங்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வான். அதை அல்லாஹ் அவனுக்கே உரிய பாணியில் தத்ரூபமாக லா என்பதை கொண்டு அல்லாஹு தஆலா முடிக்கின்றான். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. லாஸ்ட் வசனம், லாஸ்ட் விஷயம், நீங்கள் யாரையும் எவர் ஒருவரையும் அல்லாஹுக்கு இணை வைப்பவர்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள், அல்லாஹுக்கு இணை கற்பிப்பவர்களாக இருக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தொனியை நீங்கள் இந்த இடத்தில் பார்க்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் கஹ்ஃபிலிருந்து சுருக்கமாக பத்து கட்டளைகள் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா நமக்கு அறிவுறுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்த்து இருக்கின்றோம். இப்போது இந்த பத்து கட்டளைகளையும் நடுநிலையாக சிந்தித்து யோசித்து அதை ஒரு ஒரு ஜுமாவில் ஓதிவிட்டு இந்த ஜுமாவில் நீங்கள் இப்போது அதை நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள். இந்த பத்து விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் இனி நான் செய்ய மாட்டேன் ஒருபோதும் என்று முடிவெடுத்து விட்டு அடுத்த ஜும்மா வரும்போது மீண்டும் அதே சூரத்துல் கஹ்ஃபை நீங்கள் ஓதுங்கள். அப்போது இந்த பத்து கட்டளைகள் உங்களை கடந்து செல்லும். நீங்கள் உண்மையாகவே இந்த ஏழு நாட்களாக அது செய்யாமல் இருந்திருந்தால் அல்லாஹு தஆலா உங்களுடைய உள்ளத்தில் மிக அழகான ஒரு சந்தோஷ ஒளியை, ஒரு நிம்மதி என்ற ஒளியை அல்லாஹு தஆலா பிறப்பிப்பான். எதை கடந்த வாரம் நாம் ஓதினோமோ அல்ஹம்துலில்லாஹ் அது நம்முடைய அமலில் வந்துவிட்டது. எது நம்முடைய அமலில் வரவில்லையோ மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். கடந்த வாரம் ஓதினோம், ஒரு வாரம் கடந்து விட்டது, இந்த வாரமும் ஓதுகின்றோம், இன்னும் நம்மிடத்தில் அது அமலாக வரவில்லை, இன்ஷா அல்லாஹ் இனி அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த மெத்தன போக்கிலிருந்து, லேசினஸிலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய இந்த நிலையை சூரத்துல் கஹ்ஃப் வாரம் வாரம் உங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும், உங்களை செதுக்கிக் கொண்டே இருக்கும். இதைவிட ஒரு அழகான ஒளியை நீங்கள் உலகத்தில் எங்கும் காண முடியாது. சூரத்துல் கஹ்ஃபை கையில் எடுங்கள். அல்லாஹு தஆலா இதில் சொல்லி இருக்கக்கூடிய தத்ரூபமான கட்டளைகளை நீங்கள் பேண ஆரம்பித்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் இதை கொண்டு அல்லாஹு தஆலா உங்களுடைய வாழ்வை பரக்கத் பொருந்தியதாக, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்க பெற்றதாக அல்லாஹ் ஆக்கி அமைத்து விடுவான். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும், குகை தோழர்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி எப்படி நேரடியாக கிடைத்ததோ அது போன்றதொரு உதவியை பெறக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம் அத்தனை நபர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.